هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا.
إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. அல் குர்ஆனின் மூன்றாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தின் அரபியிலே அந்த வசனத்தையும் அதன் ஒரு மொழிபெயர்ப்பையும் இங்கே முன்வைக்கப்பட்டு இந்த வசனத்தின் தெளிவு என்ன என்று கேட்கப்பட்டிருக்கின்றது. சுவனத்திற்கு இட்டுச் செல்வதற்காக எமக்கு வழங்கப்பட்ட ஒரே நேர்வழி அல் குர்ஆனும் அதன் விளக்க உரையும் ஆகும். அல் குர்ஆனை முறையாக படிப்பதென்பது ஒரு மனிதனுடைய வாழ்விலே கட்டாயமான விடயமாகும். அல் குர்ஆனை எப்படி படிப்பது? இது ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி. அந்த வழிமுறையை நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இதனை இங்கு சொல்லுகின்றோம் என்றால், இந்த அல் குர்ஆன் வசனத்தை எப்படி படிக்க வேண்டுமோ அப்படி படிக்காததன் காரணமாக நபியுடைய காலத்திலேயே நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு மனிதரை சுட்டிக்காட்டினார்கள். இந்த மனிதருடைய தலைமுறையிலிருந்து கடுகளவும் ஈமான் இல்லாத ஒரு கூட்டம் தோன்றும். ஆனால் வெளிப்படையிலே அவர்கள் மிக அதிகமான விடயங்களிலே முஸ்லிம்களை போன்று அவர்கள் காணப்படுவார்கள் என்பதை நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அடையாளம் காட்டினார்கள். அவர்கள் வழிகட்டதன் முக்கிய ஒரு காரணம், அல் குர்ஆனுக்கு என்ன விளக்கத்தின் அடிப்படையில் அதனை படிக்க வேண்டும் என்ற அடிப்படை தெளிவு இல்லாததன் காரணமாக குர்ஆனை எடுத்தோம், அதன் வசனங்களுக்கு எமக்கு தேவையான விளக்கத்தை கொடுத்தோம் என்ற அடிப்படையிலே முதன் முதலாக செயல்பட்டவர்கள் கடுகளவும் ஈமான் இல்லாமல் இந்த சத்தியத்திலிருந்து வெளியேறி சென்று விட்டவர்கள் என்று நபி அவர்கள் அடையாளம் காட்டினார்கள். இப்போது இந்த வசனம் கலிமா சொல்லுகின்ற சமூகத்தில் இறுதி தூதரை நிராகரித்து அதன் பிறகு வந்த தூதராக தன்னை அறிமுகப்படுத்திய மிர்சா குலாம் என்ற பொய்யர், இவர் இந்த வசனத்திலிருந்து எப்படி குர்ஆன் வசனத்திற்கு தெளிவு பெற வேண்டுமோ அந்த வகையிலே தெரிந்தோ தெரியாமலோ, மிக பெரும்பாலும் தெரிந்து கொண்டும் அவ்வாறு செயல்பட்டிருக்கலாம். எது எப்படியோ தெளிவான குஃப்ரிலே தானும் சென்று அதிலே செல்லக்கூடிய ஒரு கூட்டம் இந்த சமூகத்தில் உருவாக்கப்பட்டது. சரி, குர்ஆன் வசனம் என்ன கருத்து? பல மொழிபெயர்ப்புகள் இருந்தாலும் அதற்கு சரியான ரீதியிலே இந்த இடத்திலே இந்த வசனத்தை சரியாக மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு ஒரு மொழிபெயர்ப்பையும் உங்களுக்கு தமிழிலே இங்கே நாம் தந்திருக்கின்றோம். கண்ணியமிக்க அல்லாஹ் அவனது தூதர்களில் ஒருவராகிய உலுல் அஸ்ம், உறுதி மிக்கவர்கள் என விசேடமாக குறிப்பிடப்படக்கூடிய தூதர்கள் ஒருவராகிய ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பற்றிய சம்பவத்தை இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லிக் காட்டுகின்றான். அல்லாஹ் அந்த நபியை நோக்கி, நிச்சயமாக நாம் உம்மை மரணிக்கச் செய்பவனா நிச்சயமாக நான் உம்மை மரணிக்கச் செய்பவனாவேன். வராஃபிஉக இலைய, அத்தோடு என்னின்பால் உயர்த்தக்கூடியவனுமாவேன். வமுத்தஹிருக மினல்லதீன கஃபரு, நேர்வழியை நிராகரித்து விட்டவர்களிடமிருந்து உம்மை தூய்மைப்படுத்தக்கூடியவனும் ஆவேன். வஜாயிலு லதீன தபஉக ஃபௌக அல்லதீன கஃபரு இலா யௌமில் கியாமா, மறுமை நாள் வரைக்கும் உம்மை பின்பற்றக்கூடியவர்களை இந்த சத்தியத்தை நிராகரித்தவர்களை விட உயர்வாக ஆக்கக்கூடியவனும் ஆவேன். சும்மா இலைய மர்ஜிஉக்கும், அதன் பின்னர் நீங்கள் என்னிடமே திரும்பி வர வேண்டியிருக்கின்றது. ஃபஅஹ்குமு பைனக்கும் ஃபீமா குன்தும் ஃபீஹி தஹ்தலிஃபூன், உங்களுக்கு மத்தியிலே இவ்வாறு வெவ்வேறு கருத்து கொண்டு நீங்கள் பிரிந்திருந்த அந்த விடயங்களிலே உங்களுக்கு மத்தியில் தெளிவான தீர்ப்பையும் வழங்குவேன் என்று கண்ணியமிக்க அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லுகின்றான். இதிலே நான்கு விடயங்கள் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை நோக்கி அல்லாஹ் சொல்லுகின்றான். ஒன்று, உம்மை நான் மரணிக்கச் செய்பவன் ஆவேன். இரண்டாவது, உம்மை என்னின்பால் உயர்த்தக்கூடியவன் ஆவேன். மூன்றாவது, இந்த சத்தியத்தை நிராகரித்து விட்டவர்கள் அவர்களுடைய கூற்றுக்கள் துன்பங்களிலிருந்து உங்களை தூய்மைப்படுத்தக்கூடியவன் ஆவேன். நான்காவது, உம்மை பின்பற்றியவர்களை மறுமை நாள் வரைக்கும் அவர்களை இந்த சத்தியத்தை நிராகரித்தவர்களை விட உயர்வாக்குவேன் என்று முக்கியமான நான்கு விடயங்களை அல்லாஹ் சொல்லுகின்றான்.
இதிலே உம்மை நான் மரணிக்கச் செய்பவனாவேன் என்ற இந்த முதல் அம்சத்தை தனக்கு தேவையானவாறு மாற்றி காதியானிகள் எனப்படக்கூடிய ஒரு சாரார் உம்மை மரணிக்கச் செய்து விட்டேன் என்று தவறாக இதற்கு மொழிபெயர்த்து மீண்டும் அந்த ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வருவார்கள் என கூறப்பட்டது அது நான் தான் என்று இந்த மிர்சா குலாம் காதியானி என்ற அந்த பொய்யர் தன்னை மீண்டும் வரக்கூடிய அந்த ஈசா நபி என்று அடையாளப்படுத்தினார். இங்கேயும் நீங்கள் குர்ஆனை எப்படி விளங்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் விளங்காததன் காரணமாக இவ்வாறு கலிமா சொல்லுகின்ற சமூகத்தில் தோன்றக்கூடிய எழுபத்தி இரண்டு பிரிவுகளில் ஒன்றாக அல்லது நபிக்கு பிறகு முப்பது பொய்யர்கள் தோன்றுவார்கள், ஒவ்வொருவரும் தன்னை நபி என்று அழைத்துக் கொள்வார்கள், பிரகடனப்படுத்துவார்கள் என்று நபி முஹம்மது அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அதன் அடிப்படையிலே தன்னை நபி என்று அறிமுகப்படுத்திய மிர்சா குலாம் காதியானி என்ற பொய்யர் இப்படியான கலிமா சொல்லுகின்ற எமது சமூகத்தில் தோன்றக்கூடிய அத்தனை அல்லது மிக அதிகமான வழிகேடுகள் குர்ஆனை எப்படி விளங்க வேண்டுமோ அப்படி விளங்காமல் நபி கற்றுத்தந்த அந்த வழிமுறையை விட்டுவிட்டு, குறிப்பாக சொல்லுவதென்றால் குர்ஆனுக்குரிய நபியுடைய விளக்கம்தான் அசுன்னா. சுன்னா இல்லாமல் நேர்வழியை ஒருபோதும் நாம் அடையாளம் காண முடியாது. படைத்த அல்லாஹ் இந்த அல் குர்ஆனை இதனை நீர் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக உம்மீது இறக்கி அருளினோம் என மிக தெளிவாக கண்ணியமிக்க அல்லாஹ் சொல்லுகின்றார். அல் குர்ஆன் உமக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால் அவ்வாறே நீங்களும் ஓதுங்கள், அதன் பிறகு அதனை உங்களுக்கு நாம் தெளிவுபடுத்துவோம், அது எமது கடமையாகும் என்றும் கண்ணியமிக்க அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே குர்ஆன் வசனத்தை புரிந்து கொள்ளுவதற்கு அதே விடயத்தை தெளிவுபடுத்தக்கூடிய ஏனைய வசனங்கள் இருக்கின்றதா என்று நாம் பார்க்க வேண்டும். அதே போன்று அதனை பற்றி பேசக்கூடிய குர்ஆனுக்கு விளக்கம் அளிக்கும் பொறுப்பு சுமத்தப்பட்ட நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்ன சஹீஹான, நன்றாக நாம் கவனிக்க வேண்டும், சஹீஹான அதாவது உண்மையான ஹதீஸ்கள் இருக்கின்றதா என்று பார்க்க வேண்டும். அதே போன்று அரபு மொழி, அரபு மொழியிலே இந்த அல் குர்ஆன் தெளிவாக உங்களுக்கு அருளப்பட்டிருக்கின்றது என்றும் கண்ணியமிக்க அல்லாஹ் சொல்லுகின்றான். இப்படி அரபு மொழியிலே சொல்லப்படுகின்ற இந்த விடயம் குர்ஆன் என்ற சுருக்கமாக சொல்லப்படுகின்ற விடயம், அதன் விளக்க உரை சுன்னா என்ற ஒளியில் நாம் அதனை பார்க்க வேண்டும்.
இங்கே கண்ணியமிக்க அல்லாஹ் நிச்சயமாக நான் உம்மை மரணிக்கச் செய்வேன் என்று சொல்லுகின்றானே ஒழிய இப்போது உங்களை மரணிக்கச் செய்து விடுவேன் என்று அந்த நேரத்தை குறிப்பிட்டு சொல்லவில்லை. முதலாவது விடயம், என்றாவது ஒரு நாள் உம்மை மரணிக்கச் செய்யக்கூடியவன். அதனோடு சேர்த்து அடுத்ததாக கண்ணியமிக்க அல்லாஹ் சொல்லுவது என்னவென்றால், வராஃபிஉக இலைய, உம்மை என்னின்பால் நான் உயர்த்திக் கொள்வேன் என்று இரண்டையும் சேர்த்து சொல்லுகின்றான். அரபு மொழியிலே இந்த இரண்டு விடயங்களும் ஒன்றோடொன்று இணைத்து சொல்லப்படுவது. அதே நேரம் இன்ன செயலை நான் செய்யக்கூடியவன் என்று ஒரு காலத்தை குறிப்பிடாமல், அதாவது உம்மை மரணிக்கச் செய்யக்கூடியவன் அவ்வளவுதான், இப்போது மரணிக்கச் செய்வானா பிறகு மரணிக்கச் செய்வானா என்ற விடயமெல்லாம் இதிலே இப்போதே மரணிக்கச் செய்து விடுவேன் என்ற கருத்து நாம் இதுதான் அதனுடைய கருத்து என்று நாம் கொடுக்க முடியாது. முதலிலே மொழி ரீதியாக புரிந்து கொள்ளுங்கள். எனவே ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்ற கருத்து முற்றிலும் தவறானது. அந்த ஈசா நபி பிறகு வருவார், அவர் நான் தான் என்று மிர்சா குலாம் காதியானி என்பவர் சொன்னது ஒரு பொய்யான விடயம். எனவே மிக பெரும்பாலும் சமூகத்திலே அவர் ஒரு பொய்யர் என்று இஸ்லாத்திலிருந்து அதனை மறுத்துச் சென்ற ஒரு கூட்டம் என்பதை தெளிவாக சொல்லிவிட்டார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து பேசுகின்ற அல்லாஹ் நான்கு விடயங்களை சொல்லுகின்றான். ஒன்று, உம்மை நாம் மரணிக்கச் செய்வோம், எல்லோரையும் போன்று உம்மையும் மரணிக்கச் செய்வோம். ஆனால் இதுவரைக்கும் மரணிக்கப்பட மரணிக்கச் செய்யப்படவில்லை. அது பற்றி பின்னால் நாம் சொல்லுகின்றோம். மற்றொன்று, எந்த ஒரு நபிக்கும் ஏன் எந்த ஒரு மனிதருக்கும் கிடைக்காத ஒரு சிறப்பம்சம் அந்த நபிக்கு கிடைத்தது. அவர்கள் அல்லாஹ்வின் பால் உயர்த்தப்பட்டார்கள். இன்று வரைக்கும் அல்லாஹ்விடம் உயிரோடு இருக்கின்றார்கள். என்றாவது ஒரு நாள் கண்ணியமிக்க அல்லாஹ் எல்லா மனிதர்களையும் போன்று அவரையும் மரணிக்கச் செய்வான். அது எப்போது என்பதை பின்னால் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். எனவே முதலாவது, என்றாவது ஒரு நாள் அந்த நபியை அல்லாஹ் மரணிக்கச் செய்வான். அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்று நம்புகின்றவர்கள் வழிகேடர்கள். அவ்வாறு சொல்வதற்கு முக்கியமான காரணம், அவர்களுடைய அந்த நபி என்ற அந்தஸ்தை இவர்கள் தங்களுக்கு இருப்பதாக அதனை உண்மைப்படுத்துவதற்கு அவ்வாறு கூறுகின்றார்கள். அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. அல்லாஹ் தன்னளவிலே ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை உயர்த்தி கொண்டான். எனவே அதனையும் இங்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வராஃபிஉக இலைய, உம்மை என்னின் பால் உயர்த்திக் கொள்வேன் என்ற ஒரு சிறப்பு அம்சத்தை, சிறப்பான விடயத்தை அல்லாஹ் அந்த நபிக்கு வழங்கினான். அதை இங்கே சொல்லி காட்டுகின்றான். மூன்றாவது விடயம், சத்தியத்தை நிராகரித்தவர்களிடமிருந்து உம்மை தூய்மைப்படுத்துவோம் என்று கண்ணியமிக்க அல்லாஹ் சொல்லுகின்றான். எதனை விட்டும் அல்லாஹ் தூய்மைப்படுத்துகின்றான்? உங்களுக்கு தெரியும், ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தந்தை இல்லாமல் மரியம் அலைஹஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் என்ற பெண்மணி, அல் குர்ஆனிலே ஒரு பெண்ணின் பெயர் கூறப்படுகின்றதென்றால் அது மரியம் அலைஹஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பெயர் மட்டுமே ஆகும். அவர்களுடைய மிக உயர்வான அந்தஸ்தை சொல்லுவதற்கு அந்த ஒரு விடயமே போதுமானது. அவர்களுடைய பெயரிலேயே ஒரு அல் குர்ஆன் அத்தியாயம் இருப்பது நீங்கள் அறிந்திருப்பீர்கள். எனவே தந்தை இல்லாமல் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பிறந்ததை, பொதுவாக தந்தை இல்லாமல் ஒரு பெண்ணுக்கு, தந்தை யார் என்று அறியப்படாமல் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையையும் அந்த தாயையும் என்ன சொல்லுவார்கள் என்பது நாம் அனைவரும் அறிந்தது. குழந்தையோடு சமூகத்திடம் வருகின்ற போது மரியம் அலைஹ ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து, உங்களுடைய தந்தை ஒரு கெட்ட மனிதர் அல்ல, உங்களுடைய தாயும் ஒரு விபச்சாரி அல்ல, இந்த குழந்தை எங்கிருந்து கிடைத்தது என்று மிக மோசமான அல்லாஹுடைய சோதனையாக, மிகப்பெரிய ஒரு சோதனையாக அவர்களுக்கு ஏற்பட்டது. இந்த கேள்வியை எதிர்நோக்குவதற்கு முன்னரே நான் அழிந்து மண்ணோடு மண்ணாகி போயிருக்க கூடாதா என்று மரியம் அலைஹ ஸலாத்து வஸலாம் அவர்கள் கவலைப்படும் அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சோதனையாக அல்லாஹ் அதனை ஆக்கி வைத்திருந்தான். எந்த அளவு தீனிலே நாம் உறுதியோடு இருக்கின்றோமோ அந்த அளவு அதிக சோதனைகளை நாம் எதிர்கொள்ள வேண்டி ஏற்படும். இது அல்லாஹுடைய நியதியாகும். சரி, கண்ணியமிக்க அல்லாஹ் சொல்லுகின்றான் மூன்றாவது விடயம், நிராகரிப்பவர்களுடைய இவ்வாறான சோதனைகளிலிருந்து, அவர்களுடைய குற்றச்சாட்டுக்களிலிருந்து உம்மை நாம் நிரபராதியாக்குவோம், தூய்மைப்படுத்துவோம் என்று சொல்லுகின்ற அல்லாஹ் இந்த இக்கட்டான நிலையிலே கை குழந்தையாக தாயின் கையிலே இருக்கின்ற ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கதைத்தார்கள். உலக வரலாற்றிலேயே நடக்காத மிக அரிதான இந்த அதிசயம். என்னோடு நான் அல்லாஹுடைய அடியானாவேன், அல்லாஹுடைய அல்லாஹுவால் இவ்வாறு இந்த விடயங்கள் நடக்கின்றன என்று குழந்தை பருவத்திலேயே தாயின் சார்பாக அந்த குழந்தை கதைத்து எதிரிகளிடமிருந்து எதிரிகளுடைய வாயை அடைக்கச் செய்கின்றது. இப்படி பல்வேறு விடயங்களிலே சுருக்கமான இந்த இடத்தில் நாம் பல்வேறு விடயங்களிலே கண்ணியமிக்க அல்லாஹ் தன்னால் தேர்வு செய்யப்பட்ட அந்த தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீதான பல்வேறு குற்றச்சாட்டுக்களை அவர்கள் அல்லாஹ் அவற்றில் இருந்தும் அல்லாஹ் தூய்மைப்படுத்தினான். இதனை நாம் இது போன்ற பல விடயங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல் குர்ஆனின் நாலாவது அத்தியாயத்தில் நூத்தி ஐம்பத்தி ஆறு முதல் வரக்கூடிய வசனங்களில் இதனை நாம் காணலாம். இங்கு கண்ணியமிக்க அல்லாஹ் சொல்லுகின்றான், மரியம் அலைஹி அலைஹஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீது மிகப்பெரிய அபாண்டத்தை அவர்கள் சுமத்தினார்கள். அத்தோடு அல்லாஹ்வின் தூதராகிய மசீஹ் எனப்படக்கூடிய ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை நாம் வெட்டி கொன்று விட்டோம் என்று அவர்கள் தவறாக சொன்னார்கள். அவர்கள் அவ்வாறு வெட்டி கொல்லவும் இல்லை, சிலுவையில் அறையவும் இல்லை. ஆனால் அவரை போன்று வேறு ஒருவர் அவர்களுக்கு அந்த ஈசா நபி அவர்கள் அல்லாஹ்விடம் உயர்த்தப்பட்டு விடுகின்றார்கள். அங்கே இருந்த மற்றொருவரை ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் என நினைத்து அவர்கள் கொன்று விடுகின்றார்கள். தாங்கள் கொன்றது யார்? அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள்தானா என்பதிலே அன்றிருந்தவர்கள் சர்ச்சைப்படுகின்றார்கள். நிச்சயமாக அவர்களுக்கு உறுதியான அது பற்றிய அறிவு கிடையாது. வெறுமனே யூகத்தை அவர்கள் பின்பற்றுகின்றார்கள். நிச்சயமாக அவர்கள் அவரை கொலை செய்யவில்லை என்று மிக தெளிவாக கண்ணியமிக்க அல்லாஹ் சொல்லி கண்ணியமிக்க அல்லாஹ் சொல்லிவிட்டு, பல் ரஃபஅல்லாஹு இலைஹி, மாறாக அல்லாஹ் அவரை தன்னின்பால் உயர்த்தி கொண்டான் என்று இந்த வசனத்திலே அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். ஒரு வசனத்திற்கு பிழையாக கருத்து கொடுத்து இஸ்லாமிய அடிப்படைக்கே முரணாக பொய்யன் ஒருவன் தோன்றி தன்னை நபி என்று காட்டிக்கொள்வதற்கு குர்ஆன் வசனத்தை மாற்றி அமைக்க அவன் செய்கின்ற முயற்சி. ஆனால் அதனைவிட தெளிவாக இன்னும் ஒரு இடத்திலே கண்ணியமிக்க அல்லாஹ் இவ்வாறு, அதாவது நாலாவது அத்தியாயத்தின் நூத்தி ஐம்பத்தி ஆறு முதல் வரக்கூடிய இந்த வசனங்களிலே இது பற்றிய உண்மையை சொல்லுகின்றான். நிச்சயமாக அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை தன்னளவிலே உயர்த்தி கொண்டான். அடுத்ததாக அல்லாஹ் சொல்லுகின்றான், அதாவது இவ்வாறு கண்ணியமிக்க ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தூய்மைப்படுத்துகின்றான் பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் இருந்து. அடுத்த அம்சம், யாரெல்லாம் உண்மையிலேயே உம்மை பின்பற்றுகின்றார்களோ மறுமை நாள் வரைக்கும் அவர்களை இந்த சத்தியத்தை நிராகரிப்பவர்களை விட உயர்வுபடுத்துவதாக கண்ணியமிக்க அல்லாஹ் சொல்லுகின்றான். இதிலே முக்கியமான ஒரு விடயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, நபிமார்களை பின்பற்றுவதாக வெறுமனே நாவினால் சொல்வதல்ல. அவ்வாறு சொல்லக்கூடியவர்கள் நடைமுறையிலே இன்று பார்க்கின்றோம். அனைத்து மதங்களையும் விட மிக அதிகமாக பின்பற்றப்படுகின்ற மதமாக கிறிஸ்தவ மதம் காணப்படுகின்றது. ஆனால் தெரிந்தோ தெரியாமலோ அந்த நபி அவர்கள் கொண்டு வந்த நேர்வழியைத்தான் இவர்கள் பின்பற்றுகின்றார்களா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது.
அந்த நபி கொண்டு வந்த அல்லாஹுடைய வேதத்தையே மாற்றிவிட்டார்கள். ஏன் எங்களுடைய சமூகத்தையே இதற்கு உதாரணமாக நாம் பார்க்கலாம். நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கொண்டு வந்த வஹி அல் குர்ஆனையும் சஹீஹான ஹதீஸையும் பின்பற்றுகின்றவர்கள் இந்த சமூகத்தில் ஹிஜ்ரி ஒன்பதாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த ஒரு அறிஞர் சொல்வது போன்று நூற்றிலே ஐந்து வீதம் கூட இப்படி உண்மையான அந்த நபியுடைய வழிகாட்டலை பின்பற்றக்கூடியவர்கள் இல்லை என்பதை அந்த அறிஞர் சொல்லுகின்றார். இதே போன்று அந்த சமூகத்திலும் நாம் பார்க்கின்றோம், அந்த நபி அலைஹி ஸலாத்து வஸ்லாம், அதாவது ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்லாம் அவர்கள் கொண்டு வந்த அந்த தீனை பின்பற்றுவதாக சொல்லுகின்றார்கள். இன்று அந்த சமூகம் அவர்கள் கொண்டு வந்த நேர்வழியிலிருந்து விலகி சென்றிருக்கின்றது. அதே நேரத்திலே அவர்களிலே ஒரு சொற்பமானவர்கள் அடுத்து வந்த நபியாகிய நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸ்லாம் அவர்களோடு இணைந்து கொண்டார்கள். எனவே உண்மையாக ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்லாம் அவர்கள் கொண்டு வந்த நேர்வழியை உண்மையிலேயே ஏற்கக்கூடியவர்கள் அதன் பின்னால் ஒரு தூதர் வருவார் என்பதை ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்லாம் அவர்கள் சொல்லிவிடுகின்றார்கள். அந்த நபி அவர்கள்தான் முஹம்மது அலைஹிஸ்ஸலாத்து வஸ்லாம் அவர்கள். எனவே இறுதியாக அனுப்பப்பட்ட இந்த தூதரோடு நேர்வழியிலே நடக்கக்கூடிய ஒவ்வொருவரும் உலகிலே அவர்கள் தாழ்ந்தவர்களாக, வசதியற்றவர்களாக, ஆட்சியற்றவர்களாக, இப்படி பல்வேறு விதங்களிலே மனிதர்களால் குறைவாக பார்க்கப்பட்டாலும் மனித வாழ்வின் நோக்கம் அல்லாஹுக்கு அடிபணிந்து முஸ்லிமாக வாழ்ந்து அடுத்த வாழ்விலே வெற்றி பெறுவதாகும். எனவே அவ்வாறானவர்கள் அனைவரும் உயர்விலேயே அவர்கள் இருக்கின்றார்கள் என்பதன் அடிப்படையிலே நேர்வழியை பின்பற்றக்கூடிய அனைவரையும் உயர்வுபடுத்துவதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். அதே போன்று நாம் முன்னால் சுட்டிக்காட்டிய அந்த வசனத்தின் தொடரிலே மேலும் அல்லாஹ் சொல்லுகின்ற ஒரு உண்மை, ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீண்டும் இந்த பூமிக்கு இறங்கி வருவார்கள் என்பதை பல்வேறு ஹதீஸ்களிலே காணலாம். ஒரு உதாரணம் சஹீஹுல் புகாரியிலே மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டாவது இலக்கத்தில் ஹதீஸ் பதிவாகி இருக்கின்றது. இவனுடைய கையிலே எனது உயிர் இருக்கின்றதோ அவன் மீது சத்தியமாக மிக விரைவிலே உங்களுக்கு மத்தியிலே மரியமுடைய மகன் அவர் இறங்கி வருவார். ஒரு நீதமான ஒரு ஆட்சியாளராக அவர் இருப்பார். சிலுவைகளை, அதாவது அந்த நபியின் பெயரால் அவர் சிலுவையில் அறையப்பட்டார் என தவறாக நினைத்து மக்கள் உருவாக்கிய அந்த சிலையை அவரே உடைப்பார் என்று இந்த ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்படி நிறைய விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே போன்று அல் குர்ஆன் சொல்லுகின்ற ஒரு மிகப்பெரிய உண்மை, இப்படி ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீண்டும் பூமிக்கு இறங்கி வருகின்ற போது ஈசா நபியை ஏற்றுக்கொள்ளுவோம் என கூறிவிட்டு அவர்களது வழிமுறை எது என்று தெரியாமல் அந்த வேதத்திலேயே எத்தனை அத்தியாயங்கள் இருப்பது என்பதிலேயே அவர்களுக்கிடையிலே மிகப்பெரிய கருத்து முரண்பாடு இருக்கின்றது.
எனவே அந்த நபி கொண்டு வந்த வேதம் பாதுகாக்கப்படவில்லை, அதிகரித்து விட்டார்கள், குறைத்து விட்டார்கள், மாற்றி விட்டார்கள். எனவே அதே ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த பூமிக்கு மிக விரைவிலே வந்து இறுதி தூதர் முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சமூகத்தில் உண்மையான இந்த தீனை பின்பற்றக்கூடியவர்கள். அதே போன்று அந்த நபியின் உம்மத் என கூறிக்கொண்டு வழிகட்டு சென்ற சமூகத்தை இந்த இரண்டு சமூகங்களையும் ஒன்றுபடுத்தி மனித இனத்தை ஒட்டுமொத்தமாக நேர்வழியிலே ஒன்றுபடுத்தக்கூடிய ஒரு அதிசயம் நிகழும். இதனைத்தான் கண்ணியமிக்க அல்லாஹ் அந்த நாலாவது அத்தியாயத்தில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே சொல்லுகின்றான். என்ன சொல்லுகின்றான் என்றால், உங்களுடைய மரணத்திற்கு முன்னர், உங்களுடைய மரணத்திற்கு முன்னர் என்ற இந்த வாசகம் மிக தெளிவாக குர்ஆனிலே ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மரணிக்கவில்லை என்பதை மிக தெளிவாக எமக்கு கற்றுத்தருகின்றது. உங்களுடைய மரணத்திற்கு முன்னர் வேதம் கொடுக்கப்பட்டவர்களினின்றும் ஒவ்வொருவரும் நிச்சயமாக உங்களை விசுவாசிப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். நாளை மறுமை நாளையிலே நீங்கள் அவர்களுக்கு சாட்சியாக இருப்பீர்கள் என்று இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மிக விரைவிலே ஒரு நாள் இந்த பூமிக்கு இறங்கி வருவார்கள். முஸ்லிம்களிலே ஒரு இமாம் முஸ்லிம்களை வழிநடாத்தி ஆட்சி அதிகாரம் வழங்கப்பட்ட நிலையிலே முழு உலகிற்கும் இந்த சத்தியத்தை எடுத்துச் செல்வார்கள். அந்த நிலையிலே ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இறங்கி வருகின்ற போது இந்த ஈசா நபியை எதிர்பார்க்கின்ற கிறிஸ்தவ சமூகம் அவர்களுக்கு இஸ்லாம் என்ற அந்த நேர்வழி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு ஈசா நபி அவர்கள் நம்புவார்கள். அந்த நேரத்திலே இதே உண்மையை அவர்கள் சொல்லுகின்ற போது அவர்களுடைய வழிகாட்டலிலே முஸ்லிம்களுக்கு மத்தியில் உள்ள நீதமான குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் நடக்கக்கூடிய நேர்வழி காட்டப்பட்டவர் என்ற கருத்தை தரக்கூடிய மஹ்தி என்ற வார்த்தையை கொண்டு நாம் அனைவரும் அறிகிறோம். நேர்வழி காட்டப்பட்ட அந்த ஒரு தலைமைத்துவம், அதன் கீழ் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் இணைந்து கொண்டு ஒட்டுமொத்த சமூகத்திலும் அல்லாஹுடைய ஒட்டுமொத்த மனித இனத்திலே அல்லாஹுடைய தீனை ஏற்று படைத்தவனுடைய வழிகாட்டலில் உலக வரலாற்றிலேயே இல்லாத அத்தனை மக்களும் ஒன்றுபட்டு படைத்த அந்த படைப்பாளனுக்கு அடிபணிந்து நேர்வழியிலே ஒன்றிணைவார்கள். எனவே இந்த அல் குர்ஆன் வசனம் சொல்லுகின்ற இந்த நான்கு அடிப்படை உண்மைகள். இதன் பிறகு நபிமார்கள் வரவே மாட்டார்கள் என்ற விடயத்தையும் இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கின்றது. நபியொருவர் வரலாம் என்று ஹதீஸின் ஒளியிலே அல்லாமல் சுயமாக அரபு மொழியிலும் அந்த வார்த்தையையும் மாற்றி குர்ஆனுக்கும் முரணாக ஹதீஸிற்கும் முரணாக ஒரு கூட்டம் வழிகேட்டிலே சென்றுவிட்டது. எனவே மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்துகின்றோம், அல் குர்ஆனுக்கு விளக்கமாக குர்ஆன் வசனங்கள் இருக்கும், மிக அதிகமாக சஹீஹான ஹதீஸ்களே குர்ஆன் குர்ஆனை விளக்கப்படுத்தும். எப்போதும் குர்ஆன் வசனங்களை புரிந்து கொள்வதற்கு அதற்கு விளக்கமாக தரப்பட்ட சுன்னாவை கொண்டு நாம் குர்ஆன் வசனங்களை பார்க்க வேண்டும். அப்போது மட்டும்தான் எங்களுக்கு நேர்வழி கிடைக்கும். உள தூய்மையோடு குர்ஆனை எப்படி அணுக வேண்டுமோ அப்படி அணுகி அதனை படித்து முஸ்லிமாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தந்தருள வேண்டும்.